உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே உங்களை வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 91:15. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருள் செய்வேன். ஆபத்திலே நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கூப்பிடுகிற ஒவ்வொருடைய சத்தத்திற்கும் நம் தேவன் பதிலளிப்பார். வேதம் சொல்கின்றது, ஆபத்து நேரத்திலே நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருள் செய்வேன் என்று. ஆபத்தில் நானே உன்னோடு கூட இருந்து உன்னை நான் தப்புப்பேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நாம் பயப்பட வேண்டாம். காரணம், உலகத்தை ஜெயித்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொல்வது, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று நம்மை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். ஆம், உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதமும் வாய்க்காமலே போகும்படியாய் கர்த்தர் நமக்கு இந்த நாளிலே கிருபை பாராட்டுவார். அமேன். அவன் என்னிடத்திலே வாஞ்சியா இருக்கிறபடினாலே அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இந்த நாளிலே உங்களையும் என்னையும் அவர் நிச்சயமாய் அவ்விதமாக செய்வார். அவருடைய சிறகுகளாலே நம்மை அவர் மூடுவார். அவர் சட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் கிடைக்கும். ஆம், உலக பிரகாரமான சாத்தான் நமக்கு முன்பாக செயல்படுகிற, சாத்தான் செய்கிற எல்லா கிரியைகளையும் அவர் நிர்மூலப்படுத்துவார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று வேதம் சொல்கிறது. தேவனை நான் நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். ஆம், கர்த்தரை நம்பியிருக்கிற ஒருவனுக்கும் ஒரு தீங்கும் வராது. காரணம், அவர் உங்களையும் என்னையும் அவருடைய இரத்த கோட்டைக்குள்ள அவர் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். எந்த பட்டயங்களுக்கும் பொல்லாப்பிற்கும் நோய்களுக்கும் பாடுகளுக்கும் நாம் பயப்பட வேண்டாம். காரணம், யூத ராஜசிங்கம் நமக்கு முன்பாக செல்கிறார். அவர் உங்களையும் என்னையும் அற்புதமாய் வழிநடத்துவார். கர்த்தருடைய வார்த்தையை நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆம் தகப்பனே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற போது, ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னீங்களே. எல்லா ஆபத்து நேரத்தில் உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் நீர் இந்த நாளிலே தகப்பனை விடுதலை செய்து ஒவ்வொருவருக்கும் நீர் ஆண்டவரே அற்புதங்களை செய்யும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம். நீர் அப்படி செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் வழிநடத்திடலாம். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.